அம்மா, இந்த வாட்டர் கேன்ல இருக்க தண்ணீர் ரொம்ப சுவையா இருக்கே, எங்கம்மா வாங்குனீங்க?
நம்ம அக்ஷயம் வாட்டர் can சர்வீஸ்ல தான்.
அக்ஷய வாட்டர் can சர்வீஸா எங்கம்மா இருக்கு?
காவிரி நதிக்கரையில இருக்க ஊஞ்சலூர்ல தான் இருக்கு நம்ம அக்ஷயம் வாட்டர் can service. உணவு கட்டுப்பாட்டு வாரியத்தோட ஐஎஸ்ஐ அங்கீகாரம் பெற்றது. சுத்தமான மற்றும் சுகாதாரமான முறையில தயாராகி வருது அக்ஷயா குடிநீர். அது மட்டும் இல்ல, பாதுகாப்பான முறையில அவங்களே டோர் டெலிவரியும் செஞ்சிடுறாங்க. Twenty four into seven service அவைலபிலிட்டியும் இருக்கு.
ஐ சூப்பர்மா, அப்ப நாம இனிமேல் நம்ம வீட்டு ஃபங்க்ஷனுக்கு கூட அங்கேயே ஆர்டர் கொடுத்துடலாமா?
சரியா சொன்ன, அங்கேயே ஆர்டர் கொடுத்துடலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் சில விஷயங்கள் சொல்றேன், கேட்டுக்க. போட்டதை கொடுக்கும் அக்ஷய பாத்திரம் மாதிரி கேட்டது கிடைக்கும் நம்ம அக்ஷயம் வாட்டர் can சர்வீஸ்ல. நமக்கு எந்த அளவு வாட்டர் கேன்ஸ் தேவையோ அந்த அளவுல வாட்டர் பாட்டில்ஸ் கிடைக்கும். அது மட்டும் இல்ல, ஏஜென்சியும் எடுத்து செய்ய முடியும்.
சூப்பர்மா.
அக்ஷயம் வாட்டர் கேன்ஸ் வாங்க, ஏஜென்சி பெற நிறுவனர் பாரத் ஹோட்டல் ரகு அவர்களின் ஒன்பது நான்கு நான்கு மூன்று எட்டு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று ஐந்து என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். அக்ஷயா ஆக்ரோ டிரேடர்ஸை நாடுங்கள், ஏஜென்சியை பெறுங்கள். அக்ஷயம் வாட்டர் கேன்ஸ் வாங்குவீர், ஆனந்தமாய் தாகம் தீர்த்துக் கொள்வீர். Akshayam water cans, Akshayam water cans.
Sanjeev Motors இ ஸ்கூட்டர்கள் பயன்படுத்துவோம், பசுமை புரட்சிக்கு வித்திடுவோம். சிவகிரி கொடுமுடி சாலையில் வேல் தியேட்டர் அருகில் அமைந்திருக்கும் சஞ்சீவ் மோட்டார்ஸ் உங்களை வரவேற்கிறது. புகையில்லா சுற்றுச்சூழலுக்கு உகந்த எதிர்காலத்தை நோக்கி நகர விரும்புகிறீர்களா? உங்களுக்கான சரியான தேர்வு இங்கே உள்ளது. சஞ்சீவ் மோட்டார்ஸில் அதிநவீன தொழில்நுட்பத்துடன் வடிவமைக்கப்பட்ட ஸ்டைலான இ ஸ்கூட்டர்களின் பரந்த தொகுப்பு உங்களுக்காக காத்திருக்கிறது. சஞ்சீவ் மோட்டார்ஸ், நாற்பத்தி ஏழு கொடுமுடி ரோடு, வேல் தியேட்டர் அருகில், சிவகிரி.
இப்ப நம்ம மக்கள் எல்லாமே ஒரு ஆவலா கேட்கறாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
நம்ம இந்த வாரத்துல வந்து சிவகிரி எஃப்எம் ரேடியோடைய துவக்க நாள் நிகழ்ச்சின்னு சொல்லியிருக்கிறோம்.
ம். ஆமாங்க ஆமாங்க. சனிக்கிழமை. சொல்லுங்க சொல்லுங்க.
சனிக்கிழமை இரவு ஏழு மணிக்கு.
ஏழு மணிக்கு. ஆமாங்க.
அது சம்பந்தமான முன்னேற்பாடுகள் பத்தி மக்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்க.
அதான் சொல்லலாம் சொல்ல. இப்போ என்ன ஏற்பாடுன்னா, நம்ம இந்த தொடக்க விழாவை முன்னிட்டு நம்ம சிவகிரி சிவகிரி மையமாக வச்சு முப்பது கிலோமீட்டர் தூரத்துக்கு சுத்தளவு இருக்கிற அத்தனை பத்திரிகையாளர் இருக்காங்க இல்லைங்களா?
சரிங்க. ஆமாங்க. ஆமாங்க, ஆமாங்க.
நம்ம வந்து தண்டோரா அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சி வந்து நம்ம பண்றோம். ஒவ்வொரு நாளும் காலை ஏழு மணிக்கும் இரவு ஏழு மணிக்கும் வெளிவரும்.
ஆமாங்க.
அப்போ அதுக்கு வந்து உள்ளூர் செய்தி தான் நம்ம மையமாக வச்சுக்கிறோம்.
ம். சரிங்க.
உலக செய்திகளுக்கு பல சேனல் இருக்குதுங்க.
ஆமா. ம், ம்.
நம்ம உள்ளூர் செய்திகளுக்கு வந்து நம்ம தான் முக்கியத்துவம் கொடுத்து எல்லா செய்திகளையும் கொண்டு வரலாம்னு திட்டம்.
ம். சரிங்க.
இப்போ அந்த அடிப்படையில் நம்ம முப்பது கிலோமீட்டர் சுற்று இருக்கிற அத்தனை பத்திரிகையாளர்களுக்கு நம்ம அழைப்பு கொடுத்துக்கிறோம்.
ஓ! சரிங்க. ம்.
அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு வந்து நம்ம நமக்கு தானே அறிமுகம் இல்லை, அவங்க அவங்க ஆல்ரெடி முப்பது வருஷமா இருக்காங்க.
ஆமா, களத்துல இருக்காங்க.
அப்போ அதுக்காக அவங்கள வந்து மேடைக்கு அழைத்து அவங்களுக்கு வந்து பொன்னாடை செலுத்தி மரியாதை செலுத்துகிற மாதிரி திட்டம் இருக்கு.
நல்லது. ம். சரிங்க.
அப்போ மக்கள் மத்தியிலையும் அவங்களுக்கு இதாக இருக்கும்.
ஆ, சரிங்க.
இப்போ நாம் அவங்ககிட்ட கொடுத்துருக்க வேண்டுகோள் என்னன்னு கேட்டால், அவங்க ஆல்ரெடி பண்ணிட்டு இருக்கிற வேலைகளுக்கு எந்த இடைஞ்சலும் இல்லாமல் அவங்க பத்திரிகைக்கோ தொலைக்காட்சிக்கோ அல்லது எந்த ஊடகத்துக்கு அவங்க செய்திகள் கொடுத்தாலும் அதில் அதெல்லாம் நம்ம கொடுக்க வேண்டியதில்லை.
சரிங்க.
ஏன்னா அதெல்லாம் உலக உலக வானொலிக்கு போகிறது, உலக உலக செய்திக்கு போகிறது.
ம். உலக செய்திக்கு. ஆ.
நமக்கு வந்து அதுல போட முடியாத செய்தி இருக்கும்ல, உள்ளூர் செய்தி, அதை நம்ம கொடுத்தாங்கன்னா போதுங்க.
ஆமாங்க, ஆமாங்க. ம். ஓ! சரி, சரிங்க. ஆ.
அது அது நம்ம உள்ளூர் செய்திக்காக தான் போடுறோம். இதை வந்து அவங்க எடுத்துக்க மாட்டாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு பத்திரிகை, ஃபேமஸான பத்திரிகை வந்து நம்ம வெள்ளாட்டம் பரப்பில் ஒரு சின்ன கோயில் திருவிழான்னா அதை கொஞ்சம் பெருசாக முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க.
ம். ஆமாங்க, ஆமாங்க. கண்டிப்பா.
இப்போ நம்ம ஔவையார் விநாயகர் கோயில்னா நம்ம ஊருக்கு தான் அது பெருசு.
ஆமா, ஆமாங்க. ம்.
அந்த மாதிரி அந்த மாதிரி செய்தியை எங்களுக்கு கொடுங்க.
ம். சரிங்க.
இப்போ அதை வந்து நீங்கள் இரண்டு மூன்று விதமாக கொடுக்கலாம். அவங்கவுங்களுக்கே ஒரு ஐந்து நிமிடமோ பத்து நிமிடமோ ஒதுக்கிடலாம்.
ஆ, சரிங்க.
தினந்தோறும் நான் இந்த மாதிரி மு முடக்குறிச்சியிலேருந்து இன்னார் பேசுகிறேன், அரச்சலூர்லேருந்து இன்னார் பேசுகிறேன்,
ஆ, சரிங்க. ஆ, ஆ. சரிங்க, சரிங்க.
கொடுமுடியிலேருந்து இன்னார் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி இது வந்து பத்திரிகையாளர் மட்டும் இல்லாமல் யார் வேணாலும் சொல்கிற மாதிரி தான் நம்ம வடிவமைச்சிருக்கிறோம்.
ஓ! சரி, சரிங்க. ஆ.
இது அவங்கவுங்களுடைய வாட்ஸ்அப்லேருந்து பேசினாலே போதும்.
ஓ! சரிங்க.
அதை வந்து ஒவ்வொரு நாளும் தினந்தோறும் நம்ம வந்து எஃப்ஓ எஃப்எம் தண்டோரா இருக்கு இல்லையா, அதில் இணைச்சிருவோம்.
ஆமாங்க. ஓ! சரி, சரிங்க, சரி.
அவங்க குரலோ அவங்க குரலே வந்துடும்,
அவங்க குரல வந்து கேட்கலாம்.
கேட்கலாம், அவங்களே செய்தி சொல்லலாம்.
ஆ, சரி, சரி. ஓகே, ஓகே.
இதான் ஏற்பாடுங்க.
ஆ, சரிங்க.
இல்லை இது ஆ சொல்லுங்க சொல்லுங்க
அப்புறம் அ ரெண்டு, மூணு இளைஞர்கள் வந்து கேட்டாங்க, சந்தேகம் கேட்டாங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
அ நாங்களும் ஒரு நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கலாமா?
தாராளமா.
அதாவது வினாடி வினா மாதிரி.
ம்.
உள்ளூர்ல நான் படிச்ச பசங்க இருக்கிறாங்க.
ஆ.
அவங்களுக்குள்ள ஒரு பொது அறிவு வளர்த்துற மாதிரி இப்ப நாங்களே ஒரு வினாடி வினா மாதிரி நிகழ்ச்சியை தொகுத்து அதை வந்து ச- நம்ம சிவகிரி எஃப்எம் ரேடியோ கொடுக்கலாமான்னு கேட்குறாங்க.
கண்டிப்பா. ம். ம். தாராளமாக கொடுக்கலாம். இந்த மாதிரி மட்டும் இல்லை, எது மாதிரி வேணாலும் அவங்களே உருவாக்கலாம். நமக்கு தேவை இருபத்தி ஐந்து நிமிட நிகழ்ச்சி.
ஓ, சரி, சரிங்க. இருபத்தி ஐந்து நிமிடம் நிகழ்ச்சி வர மாதிரி நிகழ்ச்சி.
ஆ இருபத்தஞ்சி வருஷம் இருபத்தஞ்சி நிமிஷம் வர மாதிரி நீங்கள் தொகுத்து கொடுத்துருங்க.
ஆ, சரிங்க.
அதில் வந்து என்னென்னலாம் கொடுக்கலான்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு திரைப்பட பாடல்களும் இணைத்து கொடுக்கலாம், நீங்களே உருவாக்கி தரலாம்.
ம்.
ம். சரிங்க.
ஒரு ஓரங்க நாடகமா தரலாம்.
சரிங்க.
அல்லது ஒரு விழிப்புணர்ச்சியா தரலாம்.
ஆ சரிங்க.
அல்லது நம்ம ஊர்ல நடந்த ஏதாவது பட்டிமன்றத்துடைய தொகுப்பா தரலாம்.
Okay, okay. ஆ சரிங்க.
எந்த ப்ரோகிராமா இருந்தாலும் ஆடியோவா நீங்க தரலாம். ஒண்ணும் பிரச்சனை இல்ல. இதுக்கு யாருக்கும் எங்கேயும் யாரையும் சந்திக்கணுங்கிற அவசியம் இல்ல.
சரிங்க. ஆ.
டெ டெலிகிராம்னு சொல்லி ஒரு செயலி இருக்குங்க. இப்ப இன்ஸ்டாகிராம் செயலி மாரி டெலிகிராம்னு ஒண்ணு இருக்கு.
டெலிகிராம். ஆ.
ஆ டெலிகிராம்ல என்ன நன்மைன்னு கேட்டீங்கன்னா, அது வந்து ஃபேமஸ் ஆகாது. மக்கள் மத்தியில பெருசா பிரபலம் ஆகல.
ஆ சரி. ஆ.
ஆ இப்ப நம்ம வாட்ஸ்அப் ஆன மாரி அது ஆகலைன்னு வச்சுக்கங்களேன். ஆனா அதுல என்ன நன்மைன்னு கேட்டீங்கன்னா, ஒரு சினிமாவ கூட நம்ம அப்படியே அனுப்புற மாரி கெப்பாசிட்டி அனுப்ப முடியும்.
ம், ம். சரி. ஓ! அது இருக்குதுங்களா?
ஆ அந்த டெலிகிராம் செயலி மூலமா, நம்ம சிவகிரி எஃப்எம் ரேடியோவுடைய நிர்வாக எண் இருக்கு இல்லையா?
சரி. ஆ. ஆமாங்க.
அதுக்கு அவங்க அனுப்பி வச்சாலே போதும்.
சரிங்க.
நம்ம அத எடுத்து ஒளிபரப்புக்கு எடுத்துக்குவோம்.
ஓ! சரி, சரிங்க.
இதுக்கெல்லாம் பெரிய வேலையெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அவங்கவங்களே அவங்கவங்க வீட்ல இருந்து பண்ண வேண்டியது தான்.
ஓ! சரிங்க.
இத வந்து நாம அவங்களுக்கு எப்போ ஒளிபரப்பு ஆகுதுன்னு நம்ம அதுக்கு டைம் ஸ்லாட் ஒதுக்கி அவங்களுக்கு அவங்களுக்கு தகவல் முன்னாடி சொல்லிருவோம்.
ஓ! சரி, சரிங்க. ம், ம்.
இத்தனாம் தேதி இத்தன மணிக்கு உங்க நிகழ்ச்சி வரும்.
அப்படிங்கிற தகவல் சொல்லிடலாம்.
ஆமாங்க. இது வந்து எல்லாமே எல்லாத்துடைய உள்ளூர் செய்திகள், உள்ளூர் த மக்களுக்கான ரேடியோ இது.
ஆமாங்க. ஆ.
அதனால யாருமே தனியா ரேடியோ ஆரம்பிக்க வேண்டிய அவசியமே இல்ல. நீங்களே இந்த ரேடியோவ உங்க ரேடியோவா பாவித்து
தகவல் பரிமாறிக்கலாம்.
எல்லா இப்ப ப ஐந்து, ஆறு பெண்கள் சேர்ந்து கூட பண்ணலாம். மகளிர் குழு மூலமா பண்ணலாம். அவங்களுடைய அமைப்பு மூலமா பண்ணலாம். இப்ப உதாரணத்துக்குங்க, நம்ம நாலூர் மடம் இருக்கு இல்லையா?
சரிங்க. ஆமாங்க.
அதை சார்ந்த இளைஞர்கள் வந்து இளம் சிறகுகள் அப்படின்னு ஒரு அமைப்பு வச்சுக்கிட்டு, அவங்க வந்து நாங்க ஒவ்வொரு ஊருக்கும் போறோம்.
சரிங்க. ம். சரிங்க.
வா வாரத்துல ஒரு நாள் நாங்க வந்து ஏதாச்சும் எங்களுக்கு ஓய்வு இருக்கிற அன்னைக்கு போயிட்டு, அங்க இருக்கிற குரல் பதிவுகள கொண்டாந்து சேர்க்கிறோம்.
ம்.
எங்களுக்கு அரை மணி நேரம் குடுங்கன்னு சொல்லி டைம் வாங்கியிருக்காங்க.
கேட்டுருக்காங்களா?
ஆமா. இந்த மாரி பல்வேறு இளைஞர்கள், சிந்தனையாளர்கள் வந்து நம்மளோட ஒருங்கிணைஞ்சுக்கலாம். தப்பே இல்ல.
ஆ சரி, சரிங்க.
இப்ப இதற்காக நாம எந்த விதமான கட்டணமும் வசூலிக்க மாட்டோம்.
ஓ! கட்டணம் வாங்குறதில்ல.
ஆ இப்ப உங்ககிட்ட டவுட் கேட்டாங்கன்னு சொல்றீங்க இல்லையா?
ஆமா, ஆமாங்க.
அவங்ககிட்ட சொல்லிருங்க. நம்ம எந்த வித ஒளிபரப்புக்குன்னு எந்த கட்டணமும் எப்பவும் வாங்க மாட்டோம்.
ஓ! சரி, சரி, சரி.
இலவசமா நம்ம பண்ணி தரோம். இப்போ ஒரு இ- ஒருத்தர் பேட்டி எடுக்கிறாங்க, போடலாம். ஒண்ணும் பிரச்சனை இல்ல. நாலூர் மடம் எப்படி உருவாச்சு அப்படின்னு சொல்றாருன்னா போட்டுக்கலாம்.
ஆ சரிங்க.
ஒண்ணும் பிரச்சனை இல்ல. அவங்க தயாரிச்சு குடுத்துடணும் நமக்கு. ஸ்லாட் வந்து நம்ம தயா தயாரிச்சு நம்ம குடுத்துடணும்.
ம். நாம வந்து ஒளிபரப்பு செஞ்சிடலாம்.
ஒளிபரப்பு செஞ்சிடலாம். இந்த ஒ- தயாரிக்கிறதுக்கான கட்டணம் ஏதாவது செலவாகுதுன்னு சொன்னா, அவங்க விளம்பரதாரர்கிட்டயோ அல்லது அந்த விருந்தினர்கிட்டயோ வாங்கிக்கலாம்.
ஆ. ஓ! அது அவங்களுடைய விருப்பத்துக்கு வாங்கிக்கலாம்.
ஆ வாங்கிக்கலாம். நம்ம ஒண்ணும் பிரச்சனை இல்ல. நம்ம ஒண்ணும் இது பண்ண மாட்டோம். நமக்கு நமக்கு பணம் வேண்டாம். நம்ம குடுக்கவும் மாட்டோம், வாங்கவும் மாட்டோம்.
ஆ ரைட், ரைட். ஒன்லி தகவல் தொடர்பு.
ப பணப்பரிமாற்றம் இல்லாத சேவை தான் சிவகிரி எஃப்எம் ரேடியோ செய்துங்க.
ஓகே. நல்லதுங்க, நல்லதுங்க, நல்லதுங்க.
தயவு செய்து இதெல்லாம் மக்களுக்கு சொல்லுங்க.
ஆ சரிங்க. கேட்டாங்க, நிறைய பேர் கேட்டாங்க.
ஆ. ஆ இது வந்து யார் என்ன வேணாலும் எப்ப வேணாலும் பயன்படுத்திக்கலாம். இப்ப திருவிக்கா திருவிக்கா அறக்கட்டளை இருக்காங்க.
ம். ஆமாங்க. ம்.
அவங்க அவங்க இருக்கிற நண்பர்கள் சேர்ந்து ஒரு நிகழ்ச்சி பண்ணி குடுக்கலாம். வாரத்துல ஒண்ணோ, டெய்லி ஒண்ணோ, மாசம் ஒண்ணோ, எப்ப சாத்தியமோ அப்படி.
ஆ சரி, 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 சரி.
இந்த மாரி பல்வேறு அமைப்புகளை, பல்வேறு ஊர்களுக்குரிய அத்தனை அமைப்புகளையும் நம்ம ஒருங்கிணைக்கிறது தான் நம்ம நோக்கம்.
ஓகே. Okay, okay. சரிங்க சார்.
சொல்லுங்க. அடுத்தது, அடுத்தது.
அ- அதாவது நிகழ்ச்சியை பத்தி நீங்க ஒரு முன் வரைக்கும் முன்னோட்டம் போட்டிருப்பீங்களே, எட்டு மணி இந்த எட்டு மணிக்கு இந்த நிகழ்ச்சி, ஏழு மணிக்கு நிகழ்ச்சின்னு, திரைப்பட பாடல் இத்தனை மணிக்கு நிகழ்ச்சின்னு சொல்லி கணக்கு வச்சிருப்பீங்க.
ஆமாங்க, ஆமாங்க. ஆமாங்க, ஆமாங்க.
அதனுடைய விவரத்தை வந்து மக்களுக்கு சொன்னீங்கன்னா மக்களும் ஒரு ஆவலா தெரிஞ்சுக்குவாங்க.
சரிங்க. இது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, காலை ஆறு மணிக்கும் அ மாலை ஆறு மணிக்கும் ஆன்மீகம் நிகழ்ச்சிங்க.
ம் சரிங்க.
ஆ இத வந்து பொறுப்பெடுத்து பண்றது வந்து நம்ம துணை ஒருங்கிணைப்பாளர் வந்து துணை இயக்குனர் வந்துங்க நம்ம ஆனந்தி அப்படிங்கிறவங்க, தமிழருவி ஆனந்தி அவங்க பொறுப்பெடுத்து பண்றாங்க.
ஆ சரிங்க. ஆ சரிங்க.
ஆ அதுக்கு அது வந்து எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, உள்ளூர் படைப்புகள். அதாவது ஒ குரல் வழியா பாடுறது, ஆன்மீகம் சார்ந்து.
ஆ சரிங்க. ஆ.
திருவாசகம் பாடுறது, பக்தி பாட்டு பாடுறது, ஒரு இந்த மாரியான பக்தி சார்ந்த, ஆன்மீகம் சார்ந்த குரல் பதிவுகளை வந்து தனிநபர் குரல் பதிவுகளை வந்து அவங்க ஒருங்கிணைச்சு, அரை மணி நேரங்களுக்கு சுய படைப்பா குடுப்பாங்க.
ம் ம். ம் சரிங்க. ஆ சரிங்க.
இன்னொரு அரை மணி நேரத்துக்கு அந்தந்த நாளுக்குரிய பக்தி பாடல்கள், திரைப்பட பாடல்கள எடுத்து ஒளிபரப்புவோம்.
ஆ சரிங்க.
அதுக்கும் தொகுப்பாளரா அவங்க தான் இருப்பாங்க. கு குரல் வடிவத்தில என்னென்ன பாட்டு, இப்ப முருகர் பாட்டுன்னா என்ன கிழமை வேணும்? அம்மன் பாட்டுன்னா என்ன கிழமை வேணும்?
ம்.
இந்த மாரி ஏழு நாளுக்கும் ஏழு விதமான பாடல்கள் இருக்குங்கங்க.
ஆ. ஆ சரிங்க.
ஏழு மணிக்கு வந்துங்க சிவகிரி எஃப்எம் தண்டோரா.
ஆ சரிங்க.
எஃப்எம் தண்டோராங்கிற நிகழ்ச்சி வந்துங்க உள்ளூர் செய்திகளுக்காக படைக்கப்பட்டிருக்குது.
ம் சரிங்க.
ஆ இது வந்து இது வந்து காலை ஏழு மணிக்கும், இரவு ஏழு மணிக்கும் ஒளிபரப்பாகும்.
ஆ சரிங்க.
இதுல என்னென்ன வ வ கேட்டீங்கன்னா, இரண்டு பேர் சேர்ந்து பேசுற மாரி, திரு தாமோதரன் அவர்களும், திரு அ முருகபூதி அவர்களும் சேர்ந்து அ ப கலந்துரையாடல் மாரி உள்ளூர் செய்திகளை சொல்றோங்க.
சரிங்க. ஆ சரிங்க சரிங்க.
இப்ப இதுக்கு வந்து பொதுமக்கள் யார் வேணாலும், எந்த மாதிரியான செய்திகளை வேணாலும் இங்க இந்த ரெண்டு பேத்துடைய வாட்ஸ்அப் நம்பர் நம்ம போட்டுக்கிறோம். அது இல்லாம நிலையத்துடைய எண்ணுக்கும் அனுப்பலாம்.
ஓ சரிங்க.
அவங்க குரல் வழியா அனுப்புனாங்கன்னா, அத அப்படியே இதுல இணைச்சிருவோம். ஜாயின் பண்ணிருவோம்.
ம் சரிங்க.
இல்ல எழுத்து பதிவு மத்தெல்லாம் முடி முடிஞ்ச வரைக்கும் குரல் பதிவு தான் பெஸ்ட்டு. ஏன்னா, இது நெறைய எழுத்து பதிவு போட்டாங்கன்னா, நமக்கு தொகுத்து தொகுக்கிறது சிரமமாயிரும்.
குரல் பதிவுனா வந்து அப்படியே நம்ம ஒளிபரப்பிடலாம்.
ஆ அவங்க குரலும் வர்றதுக்கு ஒரு சந்தோஷம். ரெண்டாவது வந்து அவங்களுடைய செல் நம்பர் சொல்லிக்கலாம்.
ஆ சரிங்க.
அப்ப குரல் பதிவுல இத கேட்கக்கூடிய அத்தனை நண்பர்களும், பத்திரிகையாளர் மட்டும் இல்லாம பொதுமக்களும் கூட குரல் பதிவாக அவங்களுடைய செய்திகள சொல்லாங்க.
அவங்க குரலும் ஒலிக்கும்.
ஒலிக்கும். உலகம் முழுசும் ஒலிக்கும்.
ம்.
அவங்க பேசினா போதும், நம்ம ஒளிபரப்புவோம். அது உலகம் கேட்கும்.
ம் சரி சரி.
அப்ப இதுக்கு
அவங்களுக்கும் அடுத்த நிகழ்ச்சி கொடுக்கணுங்கிற எண்ணம் வரும்.
ஆமா. இதுல என்ன தெளிவுபடுத்தணும்னு கேட்டீங்கன்னா, இப்ப பொதுமக்கள்ங்கிற சார்பா சொல்றதுனால, அவங்களுக்கு இதுதான் குடுக்கணும், குடுக்க வேணாங்கிற எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் இல்ல.
சரிங்க. ஓ சரி சரிங்க. ஆ.
ஒரு ஒரு இரங்கல் செய்தி சொல்லலாம்.
ஆ சரிங்க.
ஒரு பிறந்தநாள் வாழ்த்து செய்தி சொல்லலாம்.
ம் சரிங்க.
அவங்க குடும்ப நிகழ்ச்சிகள கூட சொல்லலாம். ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
சரி.
அவங்க தெருவுல நடக்கக்கூடிய நிகழ்ச்சி, கண் சிகிச்சை முகாம் இந்த மாரி அவங்க கேள்விப்படக்கூடிய செய்திகளை அவங்க உள்வாங்கிக்கிட்டு அவங்க அவங்க வீட்ல இருக்கிற குழந்தைகளுக்கு கூட படிச்சு சொல்லி அங்க அனுப்பிவிடலாம்.
ஆ. சரி. ஆ. Okay okay. ஆ சரிங்க.
அத நம்ம அப்படியே எடுத்து ஒளிபரப்பிடுவோங்க. குரல் வழி செய்திகள் தான் நமக்கு வேணும்.
ம். ஓ குரல் வழி செய்தியே தேவைப்படுது நமக்கு.
ஆமாங்க, ஆமாங்க.
அதை வந்து நம்ம அப்படியே வந்து நேரடியாக ஒளிபரப்ப.
ஆமா, ஒளிபரப்பிருவோம். அது என்ன என்னைக்கு இப்ப இத அனுப்புறவங்க எல்லாருமே வந்து காலை ஏழு மணிக்கும், இரவு ஏழு மணிக்கும் கேட்டுக்கலாம்.
ம் சரிங்க.
ஸ்டாண்டர்டா ஒரே டைம்.
ஆ சரி. அப்புறம் இன்னொரு டவுட் வருது இப்போ.
இப்ப சப்போஸ் அ சப்போஸ் இன்னைக்கு அந்த குரல் பதிவு வர முடியலைன்னா, நாளைக்கு வரும்.
இப்போ ஆ சரிங்க.
அப்படித்தான். சொல்லுங்க, சொல்லுங்க.
இப்போ பிறந்தநாள் செய்தி வந்து நம்ம ஒளிபரப்பணும்னு சொல்கிறீங்க.
ம்.
இப்போ ஒருத்தருடைய பிறந்தநாள் வந்து நாளைக்கு வருதுன்னு வச்சுக்கோங்க.
ஆ.
அவங்க வந்து நாளைக்கு தான் ஒளிபரப்பணும்னு சொல்லி நினைக்கிறாங்க.
ஆ சரிங்க.
அதை எப்போ உங்களுக்கு கொடுக்கணும்? ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி அல்லது அஞ்சு நாளைக்கு முன்னாடி?
ஒரு இல்ல எப்பவுமே பொதுவா நாம என்ன சொல்றோம், ஏழு நாள்னு வச்சுக்கலாம் ஞாபகத்துக்காக.
ஓ, அது முக்கியம். டைம் வேணும் இல்லைங்க.
டைம்னா புதுசா வாட்ஸ்அப் தானே போட போறாங்க.
ஆ, வாட்ஸ்அப்பில்.
வாட்ஸ்அப்ல போடுற டைம் வேணும் வேண்டாமே.
அல்ல, குறைஞ்சபட்சம் ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி கொடுக்கணும்.
இல்ல என்ன இல்லம்மா, பதினேழாம் தேதி பிறந்த நாள்னா பத்தாம் தேதி அனுப்பிவிடு, ஏழு நாளைக்கு முன்னாடி.
ஆ, அதுதான் கேட்குறேன். ஏன்னா ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தகவல் சொல்லிடணும்.
ஸ்டாண்டர்டா இல்ல ஒரு வாரம்னா புரியாது அவங்களுக்கு. எப்பவுமே ஏழு நாள்னு சொல்லுங்க பொதுவா.
ஓ, ஏழு நாள் ஏழு நாள்.
ஒரு எப்பவுமே மாஸ் மீடியால வந்து ஸ்டாண்டர்டா ஒரே மாதிரி சொல்லணும்.
ம் ம் சரி சரி.
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொன்னா அவங்க ஒரு வாரங்கிறத வேற மாதிரி புரிஞ்சுக்குவாங்க. ஏழு நாள்னு சொல்லிடலாம்.
ம், எந்த தகவலும் கொடுக்குறதுக்கு பிறந்தநாள் தகவல் பொறுத்த வரைக்கும்.
ஆ இப்போ உதாரணத்துக்கு ஷெட்யூல், இப்போ டேட் போட்டு சொல்ல வேண்டிய தகவலை ஏழு நாளைக்கு முன்னாடி கொடுத்துருங்க.
ஆ சரிங்க.
பொதுவான தகவல் எப்போ வேணாலும் சொல்லலாம். நீங்க எப்போ வேணாலும் நம்ம ஒளிபரப்பு.
ம், அது ஓகே. ஆ சரி சரிங்க. ஓகே ஓகே.
இப்போ நம்ம நம்ம திட்டம் கேட்டால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ள ஒளிபரப்பு மாதிரி தான் பிளான்.
ஓ, அப்போதைக்கு போ.
குறைந்தபட்சம் இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு முன்னாடியே கொண்டு கொடுத்தாங்கன்னா போதும். ஆனால் பிறநாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் முன்னாடியே சொல்லிடுங்க, ஷெட்யூல் பண்ணிடுங்க.
ஏன்னா அவங்க வந்து விரும்புவாங்க. எனக்கு எனக்கு வந்து பிறந்தநாள் வந்து இந்த சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி.
ஆ அது முதல்லயே சொல்லிட்டோம்.
ஆ, அப்படி இருக்கவங்க வந்து ஏழு நாளைக்கு முன்னாடி வந்து தகவல் சொல்லிடணும்.
ஆ குரல் பதிவு, குரல் பதிவு எல்லாமே குரல் பதிவு தான்.
குரல் பதிவு. ஆ சரி, ஓகே ஓகே.
ம் எல்லாமே குரல் பதிவு போட்டால் நாம கொண்டு போய் அந்த ஏழாம் தேதி ஷெட்யூலில் வச்சிருவோம்.
ஆ சரி சரிங்க சரிங்க.
அது ஏழாம் தேதி ஆட்டோமேட்டிக்காக வந்துடும்.
ம் சரி சரி. ஓகே ஓகே.
இப்போ நம்ம தொழில்நுட்பம் எல்லாமே எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ தாமோதரன் வந்து அவருடைய பையனுக்கு ஒரு பிறந்தநாள் வாழ்த்து சொல்றாருன்னு வச்சுக்கோங்க. அவங்க பக்கத்து வீட்டுக்காரெல்லாம் கூட சொல்லலாம்.
ம் சரிங்க
எல்லாரும் சொல்லி ஒரு பத்து நிமிஷம் செய்தி வர மாதிரி சொல்லிட்டாங்க, அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷமோ சொல்லிட்டாங்கன்னா, இந்த ஆடியோவை கொண்டு போய் அந்த என்ன தேதியோ அந்த தேதியில் நாங்கள் கொண்டு போய் வச்சிருவோம்.
சரிங்க. ஓ சரிங்க. ஆ.
அது கரெக்டாக இந்த ஏழு மணிக்கு வந்துடும். ஏழு மணி நியூஸில் சேர்ந்து வந்துடும்,
ஓ, ஆட்டோமேட்டிக்காக அதில் வந்து பதிவாயிருது.
பதிவாயிரும். அதனால் நம்ம எதுவுமே கவலைப்பட வேண்டாம்.
ஓ சரி சரி சரிங்க.
இரவு ஏழு மணிக்கும் காலை ஏழு மணிக்கும் வந்துடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓ சரிங்க சரிங்க. Okay okay. அப்புறம் வந்துங்க திரையிசை பாடல்கள் வந்து ஒளிபரப்புறோம்.
ம் பொறுமை. ஆமாங்க.
அதை வந்து ஒரு சிலர் கேட்குறாங்கன்னா, நாங்களே வந்து ஒரு பாட்டு இப்போ ஒரு தலைப்பில் பூ பூ பற்றி பாடல்களை வந்து ஒரு முப்பது பாடல் எழுதி அதை பற்றி நாங்கள் சுவாரஸ்யமாக கருத்துக்களை சொல்லி அதை வந்து ஒளிபரப்புவீங்களா அப்படின்னு கேட்குறாங்க.
ம் ஆமாங்க. ம் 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 இல்லை, அதுக்கு அதுக்கு என்ன வேண்டுகோள்னு கேட்டிங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இருபத்தஞ்சி இருபத்தஞ்சு நிமிஷம் கட் பண்ணிருங்க.
ம் ஆ சரிங்க.
ஒரு ஒரு நிகழ்ச்சி என்பது இருபத்தஞ்சு நிமிஷம்.
ம் சரிங்க.
அதுக்குள்ள எத்தனை பாடல்கள் முடியுமா பாருங்க. இல்லைன்னா அடுத்த இருபத்தஞ்சு நிமிஷம் கொண்டு போய் அடுத்த ஸ்லாட்.
ஓ ஆ ரைட்டு. ஓகே ஓகே. ம்.
இப்போ அரை மணி இப்போ இந்த அரை மணி நேரத்துக்கு இருபத்தஞ்சு நிமிஷம் ஏன் சொல்றேன்னு கேட்டால், அந்த விளம்பரம்லாம் போடுவாங்க, முன்பின் செய்தி இருக்கும், அதுக்காக இணை இணைப்பு வார்த்தை வர்ணனைலாம் இருக்கும் இல்லையா?
ஓ சரி சரி. ஆமாம் ஆமாம். ம்
அப்போ ஸ்டாண்டர்டாக இருபத்தஞ்சு நிமிஷம்னு வச்சுக்கலாம்.
ம் சரி சரிங்க.
அப்போ இருபத்தஞ்சு நிமிஷம் தொகுப்புல என்ன வேணாலும் அவங்க பண்ணலாம்.
ஓகே ஓகே சரிங்க சரிங்க.
எம்ஜிஆர் பாட்டு பிடிச்சவர் எம்ஜிஆர் பாட்டு ஏன் பிடிக்கும், என்ன பண்ணுவாரு, சிவாஜி பாட்டு பிடிச்சவர் என்ன பண்ணுவார், ஏது பண்ணுவார், எல்லாமே இருபத்தஞ்சு நிமிஷம் தொகுப்பாக மாற்றிடலாம்.
ம் ம். ஆ ஒருத்தர் வந்து பாட்டு பிடிக்கிற காரணம் கூட சொல்லுவாங்க. இது நான் இந்த காரணத்துக்காக எனக்கு இந்த பாட்டு பிடிக்குது.
ம் ஆமா ஆமா ஆமா, ரொம்ப ரொம்ப இலக்கியத்தரமா பேசுவாங்க, அது அருமையா இருக்கும்.
ஆமாம். ஆ அந்த மாதிரி விரும்புகிறவங்களும் நிறைய இருக்கிறாங்க.
அந்த
ஆனால் எப்படி சொல்றதுங்கிறது அவங்களுக்கு வந்து ஒரு தயக்கத்தில் இருக்கிறாங்க.
எல்லாமே வாட்ஸ்அப்ல பதிவு பண்ணி பாட்டையும் கோர்த்துருங்க.
ம் சரி சரி சரி.
பாட்டையும் கோர்த்து எங்களுக்கு அனுப்புறது இருபத்தஞ்சு நிமிஷமா டெலிகிராம்ல அனுப்பியிருக்கேன்.
ஆ சரிங்க, சரிங்க.
அதுல அந்த ப- அது அது என்ன ம- இருக்குன்னா எல்லா முகவரியும் இருக்கணும். உங்களுடைய பேரு, ஊரு எல்லாமே. ஏன்னா கேட்கறவங்களுக்கு புரியணும்ல.
ஆமாமா. ஆ, ஆ. அது தெளிவா இருக்கணும்.
நான் நான் இந்த மாதிரி தாண்டாமலத்துலேருந்து சுமதி அம்மா பேசுறேன், எங்க வீடு இங்க இருக்குது, எங்களுக்கு பிடிச்ச பாட்டெல்லாம் நாங்கள் கோர்த்துருக்குறோம், எங்க பிள்ளைக்கு இது பிடிக்கும், எங்க ம- மருமகனுக்கு இது பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி கோர்த்து எல்லா செய்தியும் சேர்த்து உங்க செல் நம்பரையும் சேர்த்துட்டீங்கன்னா அதை கேட்கறவங்க உங்களோட சேர்ந்து பேசுறதுக்கு வாய்ப்பா இருக்கும்.
ம், ம். ம். சரிங்க. ஆமாமா. ஆ, ஆ. சரிங்க. ஆமாமா. ஆ, ஆ. கலந்துக்குவாங்க. விமர்சனம் பண்ண பின்னூட்டம் வரும்.
ஆமா, எல்லாம் எல்லாமே எல்லாமே வெளிப்படையா இருக்கிற மாதிரி பண்ணிடணும்.
ம். சரி, சரி, சரி.
இப்போ உங்க வீட்டுல வந்து உங்களுக்கு உங்களுடைய பர்சனல் நம்பர் நீங்க சொல்ல விரும்பலைன்னு சொன்னா உங்க தகப்பனாருடைய நம்பரோ அல்லது உங்களுடைய நிறுவனத்துக்கு ஒரு நம்பர், காமன் நம்பர் இருக்கும் இல்லையா, அதை சொல்லலாம், அதை சொல்லிக்கங்க.
ஆமாமா. ம், ம். ஆ சரி, சரிங்க.
இப்ப இப்ப நம்ம வீட்டுல வலசு பிள்ளை இருக்குது, அந்த புள்ள நம்பர் சொல்ல வேண்டாம்னு ஃபீல் பண்ணோம்னா அப்ப அப்பா நம்பர் அப்பா நம்பர் பேசி போட்டுடலாம்.
ம், ம். பொதுவா நம்பர் வந்து ஆ ரைட், ரைட். சரி, சரிங்க.
ஏதாச்சும் தொடர்பு எண் வேணும்ல.
ஆமாமா. ம், ம், ம்.
அதை பத்தி கூடுதல் செய்தியோ கூடுதலா இருக்குதோ அல்லது வந்து அஹ், இந்த பாட்டு கூட எனக்கு வேணும்னு சொல்லி அவங்ககிட்ட கூட கேட்பாங்க. அடுத்த வாரம் அதை கோர்த்துருவாங்களா அவங்க. அப்ப இதை இதை பொறுத்த வரைக்கும் என்ன கேட்டீங்கன்னா எல்லாருமே நிகழ்ச்சி தயாரிப்பாளர், எல்லாருமே நிருபர்.
ஆமாங்க, ஆமாங்க, ஆமாங்க. ஆ சரிங்க, சரிங்க.
அந்த அந்த அளவுக்கான ஊடகத்தை வந்து இப்ப கொண்டு வந்துட்டோம் நம்ம அந்த அளவுக்கு.
ம். ஆர்வத்த வந்து குடுக்குறாங்க.
ஆமா, இதுக்குன்னு எந்த கட்டணமும் வாங்காதனால யாருமே இதை பத்தி கவலைப்பட வேண்டாம்.
ம். சரி, சரிங்க, சரிங்க.
இப்ப வாரம் வாரம் எனக்கு வியாழக்கிழமை அரை மணி நேரம் கொடுங்கன்னு சொன்னா ஒதுக்கிடுவோம். இல்ல டெய்லி அரை மணி நேரம் கொடுங்கன்னு சொன்னா ஒதுக்கிடுவோம்.
ம். சரிங்க. ம். சரிங்க, சரிங்க. நல்லது.
ஏன்னா இந்த உள்ளூர் மக்களுக்கான வானொலி இது, எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் இல்லை.
ஆ, ஆ. ரைட். உள்ளூர் மக்கள் வந்து அ தங்களுடைய ஆர்வத்த வந்து வெளிப்படுத்துறாங்க.
ஆமாங்க. இப்ப நிகழ்ச்சியில நம்ம நடுவில் புகுந்துட்டோம். அதாவது ஏழு மணி நிகழ்ச்சி முடிஞ்சுதா, இப்ப எட்- எட்டு மணிக்குங்க கூட்டாஞ்சோறு அப்படின்னு சொல்லி ஒரு நிகழ்ச்சி நடத்துறோம்.
சரிங்க. அ இவரு ஜானகிராமன் அவருடைய நிகழ்ச்சி.
ஆமாங்க, அவருடைய நிகழ்ச்சி நடத்துறோங்க. அப்ப அது அதுல வந்து நீ யார் வேணாலும் கலந்துக்கலாம்.
ஓ! சரிங்க. ஆ, ஆ.
அது இதே மாதிரி தான் தொகுத்து கொடுத்து கொடுத்துடணும். அரை மணி நேரம் பாடல் இருக்கும்.
ம். சரிங்க.
அஹ் அதுக்கு வந்து இன்னும் பொறுப்பாளர் ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம். அது அதுக்கு வந்து இப்போ ஆனந்தி, தாமோதரன், முருகபதி மாதிரி அதுக்கு ஒருத்தர் பொறுப்பாளர் ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஆ. ஆ சரிங்க.
அவ- அவங்களுக்காக காத்துட்டு இருக்கிறோம். ரெண்டு மூணு பேர்த்த பேசியிருக்கிறோம். இதை கேட்குற நேயர்கள் யாராவது வந்தா கூட அவங்ககிட்ட பொறுப்பு கொடுத்துருவோம்.
ஓ! Right, right. ஆ சரி, சரி.
அந்த அரை மணி நேரத்துக்கு அவங்க தான் பொறுப்புங்கிற மாதிரி பண்ணிக்கலாம்.
ஆ சரிங்க, சரிங்க.
இதன் பிறகு வந்துங்க உள் நம்ம ஊரு விஐபி அப்படின்னு சொல்லி அரச்சலூர் சார்ந்த திரு சூர்யா அவங்க வந்து பொறுப்பேற்று பண்ணிட்டு இருக்காங்க.
ம். சரிங்க. நம்ம ஊரு விஐபி.
ஆமாங்க, ஆமாங்க.
ம். அது எப்படி?
இப்ப இந்த இந்த முப்பது கிலோமீட்டர் சுற்றளவு இருக்கக்கூடிய பேரூராட்சி தலைவர், கவுன்சிலர்கள், எம்பி, எம்எல்ஏ, நம்ம தொகுதிக்கு உட்பட்டவங்க அத்தனை பேர், வங்கி மேலாளர், இந்த மாதிரி எல்லாரும் விஐபி தான்.
ம். சரிங்க. ம். சரி, சரிங்க.
மக்களுக்காக சேவையாற்றக்கூடிய அத்தனை பேரும் அஹ், நம்ம வந்து அவங்களுடைய உரிம- வரலாறுகளையும் சொல்றது.
சரிங்க. ஆ. நம்ம ஊர் விஐபி நிகழ்ச்சி மூலமா.
ஆமாங்க, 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 ஆமாங்க. அந்த நிகழ்ச்சி இருக்குது. இதுவும் காலையில ஒன்பது மணிக்கும் இரவு ஒன்பது மணிக்கும் வெளிவருங்க.
ம். சரிங்க. ஆ சரிங்க.
அப்ப மற்ற எல்லா நேரத்துலையும் அவங்க நேயருடைய ஒட்டுமொத்த நேரம் யார் வேணாலும் என்னென்ன நிகழ்ச்சி வேணாலும் நடத்தலாம்.
ஆ சரிங்க. ஓகே.
நம்ம இயல்பா வச்சிருக்கிறோம்.
ம். சரிங்க.
இருபத்தி நாலு மணி நேரம் ஒளிபரப்பாகும்.
ஆ சரிங்க. Okay, okay. ம் நிகழ்ச்சி.
அஹ் நம்ம நிகழ்ச்சி இல்லாத நேரத்தில் திரைப்பட திரைப்பட பாடல்கள் இருக்கும்.
ஓ! சரிங்க, சரிங்க.
அந்த திரைப்பட பாடல்கள் கூட நிகழ்ச்சியா மாத்திக்கலாம். அவங்கள யார் வேணாலும் எடுத்துக்கலாம்.
அதாவது அந்த பாடல் பத்தி கருத்துக்கள் சொல்லி, அ அதுக்கான எந்த ப பாட்டு எப்படி எந்த சூழல்ல அமைச்சாங்க.
ஆ, ஆ தாராளமா. ஆ வார்ண வர்ணனை உட்பட சூப்பரா பண்ணுவாங்க. பண்ணலாம்.
ஆமாங்க. ஆ ரைட். அந்த மாரி கூட சொல்லலாம்.
இப்ப எ இப்ப நம்மகிட்ட இருக்க திறமை என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த பாட்டு எழுதுனது, இசையமைச்சர் யோசிக்காத எல்லாமே நம்ம யோசிக்க முடியும்.
சரிங்க. ம். ஆமாமா. ம்.
அந்த அளவுக்கு இவர் வாழ்க்கையில பாதிச்சிருக்கும்.
ஆமா, கண்டிப்பா.
அ அந்த வரியெல்லாம் வந்து இயல்பா சொல்லுவாங்க. நெறைய பேர் கூடவே பாடுவாங்க.
ஆமா. ம்.
அந்த மாரி பாடக்கூடிய திறமை இருந்தாலும் பாடலாம். இப்ப வந்து இந்த இசை மட்டும் ஒலிச்சு நம்ம குரல் குடுக்குற மாரிலாம் நெறைய தொழில்நுட்பம் வந்துருச்சு.
Karaoke orchestra.
ஆ அது மாரிலாம் கூட பண்ணலாம்.
ம். நம்ம காமாட்சி அம்மன் பொங்கல் கூட கூட போட்டுருந்தாங்க.
ஆ உங்க உங்க படைப்பு திறனை எந்த ரூபத்திலயாவது ஆடியோ வடிவத்தில குடுங்க.
ஓ! சரிங்க. ஆ.
நாங்க உலகம் முழுசும் கொண்டு போய் சேர்த்துறோம்.
ஓ! நல்ல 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 ஒரு நிகழ்ச்சி.
ஆமாங்க. இது ரேடியோங்கிறதுனால அனைவரும் பேசக்கூடிய நிகழ்ச்சி தான் நம்ம எடுத்துக்கிறோம்.
ம். சரிங்க, சரிங்க.
அ முடிஞ்ச வரைக்கும் எழுத்து பதிவுகள், புட புகைப்படங்களை தவிர்த்துட்டு அதை குரல் வடிவமா மாத்திரணும்.
ம். சரிங்க. ம்.
நம்ம அத உள்வாங்கிட்டு சொன்னாங்கன்னா, நம்ம எல்லா வகையான செய்திகளையும் ஒளிபரப்பலாம். ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
சரிங்க. ம்.
நம்ம இரங்கல் செய்திக்கு இடம் குடுத்துருக்குறோம். எல்லா அந்த நம்ம ஒரு லிஸ்ட் போட்டுக்கிறோம். வாங்குறது, விக்கிறது உட்பட பழைய பொருள், புது பொருளு, குடோன் வாடகைக்கு, ஏ டூ இசட்டு, தி திருமண மண்டப வாடகை, கல்யாண பத்திர வாடகை, பந்தல் வாடகை எல்லாத்தையும் சொல்லலாம்.
ம், ம், ம். சரிங்க. சரிங்க. ஆ. ஓகே. சரிங்க. இப்ப வந்து அ நிகழ்ச்சிக்கு சொல்லிட்டீங்க.
ம்.
ஓரளவுக்கு மக்கள் தெரிஞ்சுக்கிட்டாங்க.
சரிங்க.
இப்போ ஒரு நிறுவனம் வச்சிருக்காங்க விளம்பரதாரர்.
சரிங்க.
அவங்க வந்து சரி இந்த நிகழ்ச்சிக்கு வந்து நாம விளம்பரம் குடுக்கலாம் அப்படின்னு நெனைச்சாங்கன்னா, அவங்க வந்து எப்படி உங்கள வந்து தொடர்பு கொள்றது?
ம். சரிங்க. அதே நிர்வாக எண் தான். நிர்வாக எண்ணுக்கே கான்டாக்ட் பண்ணாங்கன்னா போதும். நம்ம அவங்களுக்கு என்ன வேணுமோ அத பண்ணி தருவோம். என்ன பண்ணி இப்ப நான்கு, அஞ்சு பேர் பண்ணியிருக்கிறோம். அ
செய்திக்கும் அதே நம்பர் தான், விளம்பரத்துக்கும் அதே நம்பர் தான்.
நிர்வ நிர்வாகத்துக்கு எல்லாத்துக்கும் ஒரே நம்பர் தாங்க. அதான் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், மாஸ் மீடியாவுக்கு வந்து நெறைய நம்பர்லாம் வச்சுக்கக்கூடாது.
ஆ சரிங்க. ஆ.
ஒரே நம்பர் எல்லாத்துக்கும் ஒரே நம்பர் தான்.
ம். சரிங்க, சரிங்க.
அதான் மக்கள் மத்தியில போய் சேரும். இப்ப திடீர்னு அவசரம்னா பத்து நம்பர் தேடிட்டு இருக்க முடியாது.
ம். Okay, okay.
இப்ப திடீர்னு ஏதாச்சும் ஒண்ணு சொல்லணும், தாம்பரம் ஏதாச்சும் சொல்லணும்னா டக்குன்னு ஒரு சேவ் பண்ணி வச்சுப்பாரு எஃப்எம் ரேடியோன்ட்டு.
சரிங்க.
அது வந்து அந்த நம்பருக்கு அடிச்சாங்கன்னா போதும். அதை வாட்ஸ்அப்ல பேசிட்டாங்கன்னா போதும், நமக்கு வந்துரும்.
ம். சரிங்க.
இது இல்லாம அந்த அவங்களே விளம்பரம் தயாரிச்சு குடுக்கலாம். எக்கச்சக்கமான குரல் பதிவுகள் நம்மகிட்ட நெறைய இருக்குது. நெறைய ந நல்ல குரல்கள் நம்ம கிராமத்து பிள்ளைங்ககிட்டயே இருக்குது.
ம். சரிங்க.
அவங்களே நம்ம விளம்பரமா தயாரிச்சு குடுக்கறதுக்கு மிக எளிமையான செலவுல பண்ண முடியும்.
ஆ சரிங்க.
நம்மளே எதிர்பார்க்கல. அவ்வளோ ஆச்சரியமா இருக்குது.
ம். இப்ப வந்து விளம்பரதாரர் வந்து சொன்னாங்கன்னா போதும், நம்மளே தயார் பண்ணிரலாம்.
இப்ப அது அதான் அவங்க ஆடியோ ஆல்ரெடி இருந்தாங்கன்னா நம்ம எடுத்துக்கலாம்.
ம். சரிங்க.
இல்ல ஆடியோ இல்லைன்னா நம்ம உருவாக்கி தரலாம்.
Okay, okay. நல்லது.
அது இல்லாம அவங்க நிறுவனத்த பத்தி அவங்களே அரை மணி நேரம் பேட்டி குடுக்கலாம். நம்ம ஊர் விஐபில அவங்க கலந்துக்கலாம்.
ஓ! அ அவங்களும் கலந்துக்கலாம்.
ஆ இப்ப உதாரணத்துக்கு நம்ம ரெண்டு நிமிஷம் ஒரு ஒரு நிமிஷம் சே விளம்பரம் சொல்றத விட, அந்த நிறுவனம் எப்படி உருவாச்சு?
சரிங்க.
ஏன் உருவாச்சு? இப்ப ஆம்பி இருக்கான்னு வச்சுக்கங்க, நம்ம சஞ்சய் மோட்டார்ஸ் இருக்காங்க.
ஆமாங்க. ஆ.
இப்ப ஐந்து ஆண்டு கால அனுபவம் இருக்குது. அப்ப அத வந்து அரை மணி நேரம் பேட்டியா நம்ம ஒளிபரப்பலாம்.
சரிங்க.
இப்ப இது நீங்க ஆரம்பிச்சப்ப இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டருக்கு எப்படி இருந்தது?
ஓ! சரி, சரிங்க. ம்.
இப்ப எப்படி இருக்குது?
ம்.
இதோட எதிர்கால தேவை எப்படி இருக்கும்? என்ன மாரி மாற்றங்கள் இருக்குது? மக்கள் எப்படி விரும்புறாங்க?
ஓ! சரிங்க.
தொழில்நுட்ப ரீதியா அந்த நிறுவனம் எப்படி வளர்ந்திருக்குது? இப்ப அஞ்சு வருஷத்துக்கு மேல தொழில்நுட்பம் ரொம்ப கம்மியா இருக்கும். அறுபது ஐம்பது கிலோமீட்டர் வராது.
ஆமா. ம்.
இன்னைக்கு நூறு கிலோமீட்டர், நூத்தம்பது கிலோமீட்டர் சொல்றாங்க.
இப்ப அதனுடைய தேவையும் அதிகமா இருக்குது.
அப்ப இதெல்லாம் அவங்க வந்து அவங்க குரல் பதிவிலே பேசலாமே!
ம். சரி, சரிங்க. சரி.
அப்ப இதுல ஏதாவது அப்டேஷன் வந்தா ஒ அடுத்த மாசம் ஒரு பேட்டி எடுத்துக்கலாம்.
ஆ.
ஒண்ணும் பிரச்சனை இல்லையே!
ஆ சரிங்க, சரிங்க. ஓகே.
நமக்கு எந்த செலவும் இல்லாதனால அவங்கவங்க அவங்களுடைய வளர்ச்சிக்காக தான் இத பயன்படுத்திக்கணும்.
ம். சரிங்க.
நம்ம எத தொடர்ந்து வலியுறுத்திட்டே இருக்கிறோம். யாரும் எந்த கொ எந்த கொச்சையும் பட ம்.
அனைத்து அனைத்து தரப்பு மக்களுடைய முன்னேற்றத்துக்கும் நம்ம எஃப்எம் ரேடியோ வந்து வழிகாட்டுது.
ஆமாங்க. ஆமா. இங்க ஒரு மூட்டை வெங்காயம் இருந்தா கூட நீங்க சொல்லுங்க.
ஓகே. சரிங்க. ஆ ரைட், ரைட்.
இப்போ ஒரு ஒரு பாப்பாவுக்கு வந்து வேலை வேணும்னு கேட்டது. நீ சொல்லுமான்னு கேட்டு சொன்னோம். ஒருத்தருக்கு நான் வேலை தர்றேன்னாரு. அதையும் சொல்லுங்கன்னு சொன்னோம்.
ம். சரிங்க. ஆமா, ஆமாங்க.
அவ்வளவு உடனே உடனே கிளிக் ஆயிடுச்சுல்ல.
ம். நல்லது, நல்லது.
ஆனா இது இது என்ன தெரியுமா தமாசு?
சிறப்பு. சரிங்க.
இந்த ரெண்டு ஆளும் ஒரே தெருவுன்னாங்க.
ஓ! அப்படியா?
<laughs>
ஓ!
அப்ப இது நமக்கு ஆச்சரியமா இருந்தது. பாருங்க ஒரே தெருவுல இருக்கிறவங்க கூட என்ன த த குடுக்குறவரும் இருக்காரு, வாங்குறவரும் இருக்காரு.
தகவல் தொடர்புக்கான வாய்ப்பு இல்லாம போச்சு.
அப்ப நம்ம நம்ம தான் இணைக்கிறோம்.
ஆ தகவல் தொடர்புல முக்கியம்.
ஆ அது நமக்கு ஒரு புண்ணியம்.
ஆ நல்லது, நல்லது, நல்ல நிகழ்ச்சி.
ஆனா இது வந்து சோசியல் ஒர்க்கா பண்றோம். எல்லாரும் தயவு செஞ்சு இதுக்கு முழு முழுமையான ஒத்துழைப்பு குடுக்கணும். இது இத உங்க ரேடியோவா எடுத்து பாவித்து நீங்க எல்லா தரப்பு மக்களுக்கும் கொண்டு சேர்க்கணும்.
ஆ சரிங்க. ம். அதே.
அப்படிதான் இது நோக்கங்க. அப்புறம் இது வந்து பகுதி வாரியான நிருபர்கள் நிறைய தேவையா இருக்காங்க. இப்ப சாலைப்புதூர்ல ஒரு நண்பர் கான்டாக்ட் பண்ணாரு.
சரிங்க. ஆ.
அவர் வந்து நம்ம நிருபரா மாத்திருக்கிறோம்.
ஓ! சரிங்க. ஆ.
ஆ இந்த மாரி பூலாவலசுன்னு ஒருத்தர் பேசுனாங்க. நம்ம அடுத்தது அந்த பட்டியலே பேசிடலாம்.
சரிங்க.
யாரெல்லாம் பேசுனாங்களோ அவங்களுடைய பேர் சொல்லிடுறேன்.
ஆ ஆமா. அது சிறப்பா இருக்கு.
ஆ இப்ப வந்து இந்த நம்ம இப்ப எஃப்எம் ரேடியோ ஒலிபரப்பு நிறைய அந்த டவுன்லோட் பண்ணதுக்கப்புறம், இடது இடது பக்க மூலையில மூணு கோடு இருக்கும் மேல.
ம். சரிங்க. ஆ சரிங்க. ஆ.
அத டச் பண்ணாங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் நம்பர் வந்துரும்.
ஓ! அப்படிங்களா?
ஆ அது ஆட்டோமேட்டிக்கா என்ன வேணாலும் பேசலாம்.
சரிங்க.
என்ன வேணாலும் பேசி நமக்கு அனுப்பிடலாம். அங்க என்ன இந்த நம்பர்லாம் கூட கிளீன் பண்ண வேண்டாம்.
ஓகே, ஓகே. ஆ. ம், ம். சரி, சரி.
கிளீன் பண்ணி சேவ் பண்ணி வச்சுக்கணுங்கிற அவசியம் இல்ல.
ஓ! சரி, சரிங்க.
அவ்வளோ எளிமையான தொடர்பு இருக்கு. அதுல டெய்லி பத்து, இருபது வருது இப்போ.
ஓ! என்ன குடுத்துட்டு இருக்காங்க.
குடுத்துட்டு இருக்காங்க. இந்த பாட்டு வேணும் அதெல்லாம் கேட்கறாங்க. நான் அவங்ககிட்ட சொல்றேன், பாட்ட நீங்களே உருவாக்கி குடுங்க ஸ்லாட்டா.
ம், ம். சரி, சரிங்க.
ஏன் தனித்தனி பாட்டா எங்களால கோக்குறதுக்கு ஆள் கிடையாது. ஏன்னா இது வாலண்டியர் சர்வீஸ் பண்றோம் நம்ம.
ம். ம், ம்.
இப்ப இங்க பணியாளர்லாம் வச்சோம்னா செலவு நிறைய ஆகும். அப்புறம் உங்களுக்கு சிக்கலாயிரும். ம ப இது வருமானத்துக்காக போற மாரி ஆயிரும்.
ம். ம். சரிங்க.
அப்படிங்கிற மாரி பண்ற மாரி திட்டம். அப்புறம் ஒரு மக்களுக்கு ஒரு சந்தோஷமான செய்தி, நம்ம கூடிய விரைவில ஈரோட்ல ஒரு அலுவலகம் தொடங்க போறோம்.
சரிங்க. ஓ! சிறப்பு, சிறப்பு.
ஆ சிவகிரியில ஒரு அலுவலகம் இயங்குது. ஒவ்வொரு ஏரியாவில ஒவ்வொரு அலுவலகம் இயங்குது. த அரச்சலூர் அந்த மாரி.
ம். சரிங்க.
இப்ப எல்லாத்தையும் ஈரோட்லயும் மையப்படுத்துறதுக்காக ஈரோட்லயும் நம்ம அடுத்த மாசம் பண்ணிடுவோம்.
ஓ! ஈரோட்லயும் வருது.
ஆமாங்க, ஆமாங்க.
ஓகே. ஆ நல்லது, நல்லது.
அதனால எல்லாமே தயவு செஞ்சு முழுமையான ஒத்துழைப்பு குடுக்கணும். நிகழ்ச்சிக்கு அனைவரும் வரணும்.
ஆ தேதி சொல்லுங்க.
ஆ ஆமாங்க.
தேதி, இந்த நேரம் சொல்லி சொல்லுங்க.
தேதி ஆ வரக்கூடிய பத்தாம் தேதி பத்து அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றைக்கு அ சிவகிரி வேலாயுத சாமி தேர் திருவிழாவை முன்னிட்டு நடக்கக்கூடிய விழாவில் தயவு செய்து அனைவரும் கலந்துக்கணும். தொடக்க விழா வந்து நடக்கிறதுங்க. அதை முன்னி ஆ அதை முன்னிட்டு ஒரு பட்டிமன்றமும் நடத்திருக்கிறோம்.
அனைவரும்
ஆ தேர் தேர் நிலை பக்கத்துலேயே இந்த மேடை, பொது மேடை, நம்ம கோயிலுடைய மேடைங்க.
ப- பட்டிமன்ற தலைப்பு கைபேசி மக்களை சீரழிக்கிறதா சீர்படுத்துகிறதா?
ம். அந்த தலைப்புல ஐயா பேச போறாங்க. அதாவது தயவு செஞ்சு எல்லாரும் வர்றது மட்டும் இல்லாம, யார் எந்த நிகழ்ச்சிக்கு வந்தாலும் தயவு செஞ்சு உங்களை வந்து எங்ககிட்ட அறிமுகப்படுத்திக்கிங்க.
சரிங்க. ஓ, நல்லது.
ஏன்னா யாருன்னு தெரியாது, பேசிக்கிட்டு போற ரொம்ப நாள்.
ஆமாங்க. ம் ம் ம்
<laughs> இப்ப அதான் சிக்கல். அது மாதிரி நீங்க தயவு செஞ்சு நாங்கன்னு கவனிக்காம போறோம், நேரா என்ன வந்து பார்த்து கூட பார்க்காம இருக்காருன்னு நினைக்காதீங்க, எனக்கு தெரியாது.
ம்
<laughs> ஆ அறிமுகப்படுத்தி இன்னாரு இன்னாரு குரல்னா அப்படின்னு சொன்னோம்னா, அப்ப டக்குன்னு நாம வந்து இப்ப உதாரணத்துக்கு நம்ம அரச்சலூர் சூர்யா வந்து எஃப்எம் ரேடியோல பேசினாருன்னா, தேனி மதுரையிலிருந்து வர பாத யாத்திரை வர்றாங்களா பழனி போற ஆளுங்க, அவங்கள கூட அவங்க வீட்டை தேடி வருவாங்க.
அறிமுகப்படுத்திக்கிங்க. ம் ம் ம். சரிங்க. ஆமாங்க. ஆ கண்டிப்பா கண்டிப்பா.
ஏன்னா அரச்சலூர் சூர்யானா ஃபேமஸ் எஃப்எம் ரேடியோ.
ஆ ஆமாம் ஆமாம். ம் ம்.
அப்ப அது மாதிரி அவங்க அவங்களே அறிமுகப்படுத்திட்டா தான் நம்மளுக்கு தெரியும்.
ஆமாம் ஆமாம்.
<laughs>
ஆ முயற்சி, அதாவது நம்மளா வந்து முயற்சித்து வரணும்.
ஆமாங்க. தயவு செஞ்சு நீங்க வந்து உங்களை நீங்க அறிமு அறிமுகப்படுத்திக்கங்க. குழுவில் இருக்கக்கூடிய கேட்கக்கூடிய அத்தனை பேரும் உங்களுக்கு இருக்கக்கூடிய தனித்திறன்களை வெளிப்படுத்திக்கிங்க, எங்களுக்கு அறிமுகமாயிக்கிங்க.
நல்ல வாய்ப்பு பயன்படுத்திக்கிங்க.
இல்லைன்னா நம்ம வந்து தெரியாது, எங்களுக்கு எப்படி தெரியும்?
ஆமாம் ஆமாங்க. ஆ
இது முழுக்க முழுக்க குரல் வழியாக சொல்லக்கூடிய செய்தி. அதனால உருவம் தெரியாது எங்களுக்கு. தயவு கூர்ந்து உங்களை நீங்கள் அறிமுகம் செய்து கொண்டு உங்களுடைய படைப்பு திறனை முழுமையாக கொடுங்க அப்படிங்கிறது நம்முடைய வேண்டுகோளுங்க.
ம் சரிங்க. ம் சரிங்க. நன் ஆ ரொம்ப நன்றிங்க.
ஏதாவது டவுட் இருக்கா?
இவ்வளோ நேரம் வந்து உங்களுடைய பல்வேறு சிரமத்துக்கு இடையில, நேரத்துக்கு இடையில மக்களுக்காக விளக்கமாக தெளிவுபடுத்திட்டீங்க.
உங்களுக்கும் நான் ரொம்ப நன்றி. ஏன்னு கேட்டீங்கன்னா மக்கள் உங்களோட நெருங்கிய தொடர்பு இருக்காங்க.
சரிங்க.
அவங்க சார்பாக இத்தனை கேள்விகள் கேட்டு விளக்கம் வாங்கினதுக்கு ரொம்ப நன்றி.
ம் ரொம்ப நன்றி.
நீங்களும் அவசியம் எல்லாரும் நிகழ்ச்சிக்கு வாங்க. சனிக்கிழமை சந்திக்கலாம்.
ம்.
அம்மா, இந்த வாட்டர் கேன்ல இருக்க தண்ணீர் ரொம்ப சுவையா இருக்கே, எங்கம்மா வாங்குனீங்க?
நம்ம அக்ஷயம் வாட்டர் can சர்வீஸ்ல தான்.
அக்ஷய வாட்டர் can சர்வீஸா எங்கம்மா இருக்கு?
காவிரி நதிக்கரையில இருக்க ஊஞ்சலூர்ல தான் இருக்கு நம்ம அக்ஷயம் வாட்டர் can service. உணவு கட்டுப்பாட்டு வாரியத்தோட ஐஎஸ்ஐ அங்கீகாரம் பெற்றது. சுத்தமான மற்றும் சுகாதாரமான முறையில தயாராகி வருது அக்ஷயா குடிநீர். அது மட்டும் இல்ல, பாதுகாப்பான முறையில அவங்களே டோர் டெலிவரியும் செஞ்சிடுறாங்க. Twenty four into seven service அவைலபிலிட்டியும் இருக்கு.
ஐ சூப்பர்மா, அப்ப நாம இனிமேல் நம்ம வீட்டு ஃபங்க்ஷனுக்கு கூட அங்கேயே ஆர்டர் கொடுத்துடலாமா?
சரியா சொன்ன, அங்கேயே ஆர்டர் கொடுத்துடலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் சில விஷயங்கள் சொல்றேன், கேட்டுக்க. போட்டதை கொடுக்கும் அக்ஷய பாத்திரம் மாதிரி கேட்டது கிடைக்கும் நம்ம அக்ஷயம் வாட்டர் can சர்வீஸ்ல. நமக்கு எந்த அளவு வாட்டர் கேன்ஸ் தேவையோ அந்த அளவுல வாட்டர் பாட்டில்ஸ் கிடைக்கும். அது மட்டும் இல்ல, ஏஜென்சியும் எடுத்து செய்ய முடியும்.
சூப்பர்மா.
அக்ஷயம் வாட்டர் கேன்ஸ் வாங்க, ஏஜென்சி பெற நிறுவனர் பாரத் ஹோட்டல் ரகு அவர்களின் ஒன்பது நான்கு நான்கு மூன்று எட்டு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று ஐந்து என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். அக்ஷயா ஆக்ரோ டிரேடர்ஸை நாடுங்கள், ஏஜென்சியை பெறுங்கள். அக்ஷயம் வாட்டர் கேன்ஸ் வாங்குவீர், ஆனந்தமாய் தாகம் தீர்த்துக் கொள்வீர். Akshayam water cans, Akshayam water cans.
Sanjeev Motors இ ஸ்கூட்டர்கள் பயன்படுத்துவோம், பசுமை புரட்சிக்கு வித்திடுவோம். சிவகிரி கொடுமுடி சாலையில் வேல் தியேட்டர் அருகில் அமைந்திருக்கும் சஞ்சீவ் மோட்டார்ஸ் உங்களை வரவேற்கிறது. புகையில்லா சுற்றுச்சூழலுக்கு உகந்த எதிர்காலத்தை நோக்கி நகர விரும்புகிறீர்களா? உங்களுக்கான சரியான தேர்வு இங்கே உள்ளது. சஞ்சீவ் மோட்டார்ஸில் அதிநவீன தொழில்நுட்பத்துடன் வடிவமைக்கப்பட்ட ஸ்டைலான இ ஸ்கூட்டர்களின் பரந்த தொகுப்பு உங்களுக்காக காத்திருக்கிறது. சஞ்சீவ் மோட்டார்ஸ், நாற்பத்தி ஏழு கொடுமுடி ரோடு, வேல் தியேட்டர் அருகில், சிவகிரி.